வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழை இலை மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை லெமன் சாறு. மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து இதை போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதே போல் கலந்து வச்சுக்கோங்க மசாலாவை. நான் அரை கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இதை போல் நான் வந்து கீனல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மசாலா வந்து மீனில் சேர்த்துப்போம். இதே போல் எல்லா மீன்லையும் சேர்த்து வச்சுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்கள் வாழை இலை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீனை வந்து இதில் வந்து மசாலாலாம் இதில் நல்லா தடவி விட்டுடுங்க. இப்போ வந்து இதே போல் மடிச்சுக்குங்க. இதே போல் வந்து கட்டிடுங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு தவா வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க. லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஊற்றிக்குங்க. இதே போல் லைட்டாக இன்னொரு சைடும் திருப்பி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் திருப்பி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வந்து மூடி போட்டு வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிப்போம். வாழை இலை மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.